சினிமா நட்சத்திரங்களின் சிறு வயது புகைப்படங்கள் அவ்வப்போது இணையத்தில் வைரலாகும். அந்த வகையில் இப்போது சென்சேஷன் நட்சத்திரமாக வலம் வரக்கூடிய ஒருவரின் சிறு வயது புகைப்படம் ரசிகர்கள் மத்தியில் வைரலாகிட்டு வருது. அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும் அப்படின்னாக்கா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இவங்க யாருன்னா தற்போது பிக் பாஸ் சீசன் 7ல் தமிழ் நிகழ்ச்சியில் போட்டியாளராக பங்கு பெற்றிருக்காங்க. வைல்டு கார்டு என்ட்ரியாக வந்த இவர் தற்போது டாப் 3யில் இருக்கார். அவங்க யார் அப்படின்னா நடிகை அர்ச்சனா தான். ஆம், அர்ச்சனாவின் சிறு வயது புகைப்படம் தான் தற்போது இணையத்தில் வைரலாகிட்டு வருது. ராஜா ராணி 2 சீரியல் மூலமாக பிரபலமான அர்ச்சனா தற்போது பிக் பாஸ் நிகழ்ச்சியின் மூலமாக தனக்கென தனி ரசிகர்கள் பட்டாளத்தையே சம்பாதிச்சிருக்காங்க.